அதாவது பிக் பேங் தியரி படி அப்படி வந்து ஒரு பெரிய எனர்ஜிலேருந்து, பயங்கரமான எனர்ஜிலேருந்து இந்த உலகம் விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உலகம் வந்து அப்படியே ஒர்க் ஆகலை. உலகம் ரெண்டு விஷயத்தில், சுருக்கம் விரிவு, எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷன் ரெண்டு விஷயத்தில் நடக்கிறதுனால மனிதன் குரங்கிலிருந்து வரவே இல்லை. நம்ம என்னைக்காவது யோசிப்போமா, இந்த ரோஜா மலர் மல்லிகை பூலேருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ தான், ரோஜாப்பூ ரோஜாப்பூ தான். கத்திரிக்காய் வெண்டைக்காயிலேருந்து வந்திருக்கும் நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் தான், வெண்டைக்காய் வெண்டைக்காய் தான்.